வணக்கம். நம்முடைய பேச்சுரிமை சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்குகிறது. நேற்று அமமுக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் திருவாய் மலர்ந்தருளி இருக்கிறார். மோடிக்கு ஒரு நன்னடத்தை சான்றிதழ் கொடுத்திருக்கிறார். மோடி தான் திருப்பி ஜெயிப்பார், மோடியின் நல்லாட்சியில் இந்தியா மேலும் மேலும் முன்னேறும் அப்படின்லாம் நன்னடத்தை சான்றிதழ் கொடுத்திருக்கிறார். அழைப்புக்காக எதிர்பார்த்திருக்கிறார். எந்த அழைப்புன்னு நீங்கள் கேட்க வேணாம். ஏனென்றால் ஏற்கனவே ஒரு அழைப்பில் திகார் ஜெயிலுக்கு போனவர் ரெட்டலைய தேர்தல் கமிஷன்லேருந்து கிளப்பிக்கிட்டு வந்து உங்கள்கிட்ட தந்துடுறேன், அதுக்கு 100 கோடி இது வாங்க தாங்கன்னு சொல்லி சுகேஷ் என்ற ஒரு நபர் இவரிடம் 100 கோடி ஆட்டையை போட்டார். கோடியெல்லாம் உங்களுக்கு சாதாரண சார், கோடியெல்லாம் சாதாரணம். எவனாவது ரெட்டலையை தேர்தல் கமிஷன்லேருந்து ஆட்டையை போட்டு நான் கொண்டாந்து கொடுக்குறேன்னு சொன்னால் நம்புவானாயா? நம்பி 100 கோடி ரூபாய்க்கு மேல் கொடுத்து அந்த சுகேஷ் அவரோடு சேர்த்து நம்முடைய டிடிவி தினகரன் அவர்களும் திகார் ஜெயிலில் எத்தனை மாதம் உள்ள வைக்கப்பட்டு இப்படியெல்லாம் கண்ணி வைத்து பிடித்த மோடிக்கு இன்றைக்கு நன்னடத்தை சான்றிதழ் கொடுக்கிறார் டிடிவி. குஷ்பு பிச்சைக்காரின்னு சொன்னதை பற்றி கேட்கல. தமிழக பெண்களை பிச்சைக்காரி என்று சொன்னதற்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. ஆனால் மோடிக்கு ஒரு நன்னடத்தை சான்றிதழ் கொடுத்திருக்கிறார். எனக்கு ஒரு கதை ஞாபகம் இருக்கிறது. அந்த கதையை சொல்றேன் சுருக்கமாக. ஒரு ஊரில் ஒரு கிழவி இருந்தார். அந்த கிழவி பெரிய தோட்டம் வச்சுருந்தா அதில் காய்கறிகள் அதுகளை பயிர் பண்ணி சாப்பிட்டு வயிறு வளர்த்துக்கிட்டு இருந்தால் பசு இருந்தது, மாடு, ஒரு தோட்டம், தோட்டத்துக்கு நடுவில் கிணறு. அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த போது இந்த தென்னாலிராமனும் திருவாழியுத்தனும் அந்த பக்கமாக வந்தானுங்க. வெளியூருக்கு போகிறானுங்க ரெண்டு பேரும், தென்னாலிராமனும் என்ன திருவாழியுத்தனும் ரெண்டு பேரும் போகும்போது இந்த கிழவி வீட்டில் வந்து திண்ணையில் இருந்த கிழவிக்கிட்ட, பாட்டி நாங்கள் இன்று இரவு நேரமாயிருச்சு, இன்று இரவு இந்த திண்ணையில் படுத்து தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு போயிடும் அப்படின்னா. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கூழ் கொண்டாந்து கொடுத்தா. குடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கையில் சொன்னான் அந்த கிழவி, நல்ல வேளை நீங்கள் உங்களை மாதிரி ஆளுங்க வருவாங்கன்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னம்மா என்ன பாட்டின்னு? என்னுடைய கிணத்துக்குள்ளே ஒரு பெட்டி நிறைய திருடர்களுக்கு பயந்து நான் தங்க பொற்காசுகளை போட்டு பூட்டி வச்சேன் திருடர்களுக்கு பயந்து. ஆனால் தண்ணி ரொம்ப கிடக்குது, தண்ணி இறைச்சா தான் அதை எடுக்க முடியும். நீங்கள் காலையில் இன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு காலையில் அந்த தண்ணியெல்லாம் இறைச்சிட்டு நீங்கள் பெட்டியை எனக்கு எடுத்து தந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சில பொற்காசுகள் தர்றேன் அப்படின்னா. சரி பாட்டி அப்படின்ட்டானுங்க. இவனுங்க நடத்தை பார்த்து தான் கிளவியை அப்படி பண்ணுனான். என்ன, கிளவியுடைய குரட்டை சத்தம் கேட்டது ஒரு அரை மணி நேரத்தில். ரெண்டு பேரும் ரெண்டு பங்காளிகளும் எந்திரிச்சானுங்க. இப்போவே இறைச்சி ஊற்றிட்டு மொத்தமாக ஆட்டையை போட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போய் இறைக்கிறானுங்க தண்ணியை. இறைச்சி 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 ஒரு 3-4 மணி நேரத்தில் தண்ணியை காலி பண்ணிட்டானுங்க. நிலவு வெளிச்சம் உள்ளே தெரியுது, பெட்டி இருக்குது. ஒருவேளை கிளவி பொய் சொல்லிட்டாலோ அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு சந்தேகம். ஆனால் நிலவு வெளிச்சத்தில் பெட்டி தெரியுது. சரியான வெயில் காலம். அதனால் தெனாலிராமன் சொன்னான் திருவாலித்தன்ட்ட, நீ உள்ளே இறங்கி பெட்டியை முதல்ல கயிறில் கட்டி விடு, நான் தூக்கி இழுத்து வெளியே வச்சிடுறேன், அதுக்கடுத்து கயிறை விடுறேன், நீ வந்துடுறான் அப்படி. திருவாலித்தன் சொன்னான். அவன் சொன்னான், இல்லை நீ இறங்குவே அப்படின்னா. சரி அப்படின்னு தெனாலிராமனும், உன்னை நம்பித்தான் இறங்குறேன், நிச்சயமாக கண்டிப்பாக கயிறை விடுவியா? விடுவேன் அப்படின்னு. தெனாலிராமன் உள்ளே இறங்கிட்டான். இறங்கி பெட்டியை கட்டிட்டு சத்தம் கேட்டுச்சு. உள்ளேருந்து குரல் கொடுத்தான், இழுத்துட்டு மறக்காம கயிறை விட்டுருப்பா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு இவன் இழுக்கிறான் சொல்லிட்டான். இவன் இழுக்கிறான். இழுத்து இழுத்து சரியான கணம். ஆஹா, பெட்டிக்குள்ள வகையா மாட்டிருக்கியா, கிளவி நிறைய தான் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து கயிறை தூர எரிஞ்சிட்டு, அவன் கயிறெல்லாம் விடல, பெட்டியை கஷ்டப்பட்டு தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஒரே ஓட்டம், ஓட்டமும் நடையுமா ஓட்டமும் நடையுமா ஒரு 10 கிலோமீட்டர் போய்தான் அப்பாடான்னு ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து ஆர்வத்தோடு பெட்டியை பிரித்தால் பெட்டிக்குள்ளே இருந்து தெனாலிராமன் வந்தான். கிளவி ஒன்றும் பொற்காசெல்லாம் வைக்கல. கிளவி அங்கே ஏற்கனவே தோட்டத்துக்கு வாய்க்காலெல்லாம் கொழுகி விட்டுருந்தா இவங்க இறைச்ச தண்ணி கம்ப்ளீட்டாக போய் நல்லா பாஞ்சிருச்சு. என்ன ஆக அது வெறும் பெட்டி என்று தெனாலிராமனுக்கு தெரிந்து விட்டது. இருந்தாலும் இவன் இந்த வேலை செய்வான்னு சொல்லி பெட்டிக்குள்ளே ஏறி உட்கார்ந்தான். முள்ளுக்க பூட்டிக்கிட்டான். இவன் கஷ்டப்பட்டு பெட்டியை தூக்கி கொண்டு வந்து திருவாலியத்தை ஒரு இடத்துல வச்சு திறந்து பார்த்தா உள்ளுக்க தெனாலிராமன். கிழவிக்கு தோட்டத்துக்கு தண்ணீர் பாய்ச்சியது மிச்சம். கிழவி எவ்வளவு ஐடியா போட்டு இது பண்ணியிருக்கா. அப்ப இதுல தெனாலிராமன் யார், திருவாலியுத்தன் யார்? மோடி டிடிவி ரெண்டு பேர்ல ஒருத்தன் தான் இவங்கன்னா கிழவியார்? கிழவிதான் எடப்பாடி. ஏன்னா அவர்கிட்ட ரெட்டலை போய் சேர்ந்துருச்சுல்ல. அதனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அரசியல் பிழைக்கக்கூடாதுங்க.
ரெட்டலையவே ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அந்த காமாலை கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள்ங்கிற மாதிரி லஞ்சத்திலேயே வாழ்க்கையை நடத்தியவர்கள், லஞ்சத்திலேயே வாழ்க்கையை செட்டப் செய்து கொண்டவர்களுக்கு யாரை பார்த்தாலும் லஞ்சம் வாங்குறவனா தெரியும். அப்படி பழக்கம் இவங்களுக்கு. நீதிபதியிலிருந்து தேர்தல் கமிஷன்லேருந்து சாதாரண குடிமகன்லேருந்து குபேரன் வரைக்கும் லஞ்சம் வாங்குவான் அப்படிங்கிறத நிச்சயமாக நம்புகிற ஒரு கூட்டம். அதிலே ஒருவர் தான் திரு தினகரன். ஏன்னா இவங்க லஞ்சம் ஊழல்லே சொத்து சேர்த்தவர்கள். அந்த கூட்டம் அவருக்கு எல்லாருமே லஞ்சம் வாங்குபவர்களாக தெரிந்ததின் வினை சுகேஷ் சொன்னதை நம்பி 100 கோடி ரூபாய் கொடுத்து, இங்கே யாருக்காவது ஒரு ரூபாய் கொடுப்பாங்களா? எவனோ டெல்லிக்காரன் வந்து சொன்னான் என்பதை நம்பி 100 கோடி ரூபாய் கொடுத்து ரெட்டை இலைக்காக திகாரிலும் போய் களி தின்றவர் இன்று அதே மோடிக்காக பேசுகிறார். இதுதான் தெனாலிராமனும் திருவாலியுத்தனும் சேர்ந்து பயணம் செய்தால் என்ன நடக்கும் என்பதற்கு ஒரு உதாரணம். பார்க்கலாம் இது எவ்வளவு நாள் என்று. கடைசியாக எஞ்சி நிற்பது தினகரனிடம் ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் மாதிரி தெரியுது. அவர் தாம்பரம் மாவட்ட செயலாளர் திரு மா கரிகாலன். நல்ல சிந்தனை உள்ளவர், நல்ல அறிவாற்றல் உள்ளவர். அதாவது யதார்த்தமான விஷயங்களில் அபாரமான அறிவாற்றலை வெளிப்படுத்தக்கூடியவர் திரு மா கரிகாலன், முன்னாள் தாம்பரம் நகராட்சி தலைவர். காலத்தின் கட்டாயம் ஏதாவது ஒரு அணியிலே நின்று தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் நிற்கிறார். வாழ்த்துக்கள். பரிசீலனை செய்யுங்கள். தேருமா அமமுக இந்த தேர்தலில்? மோடிக்கு சான்றிதழ் கொடுத்தால் எத்தனை சீட்டுகள் தருவார் அண்ணாமலை என்பது அடுத்த கட்ட கேள்வி. மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.